நீங்கள் தான் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க வேண்டிய நபர்கள். நீங்கள் நிர்ணயம் பண்ணுகிறதை பரலோகம் அதை ஆமோதிக்க கூட நின்று செயல்படுத்தும். தேவனுடைய பிள்ளைகள் எதை டிக்ளேர் பண்றீங்களோ அதை பரலோகம் எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க. எதெல்லாங்க முற்றுப்புள்ளி கொண்டு வரணும்? வியாதிக்கு ஒரு முற்றுப்புள்ளி, வறுமைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை டிக்ளேர் பண்ணுங்க, வியாகுலத்துக்கு விபத்துக்கு டிக்ளேர் பண்ணுங்க. நீங்கள் பேசுவது கர்த்தர் பேசுவது. இரண்டாவது, நீங்கள் எலிசா எலியாவை விட பெரியவர்கள். தேவனுடைய வசனத்தை பெற்றுக்கொண்டதால் இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலே தேவர்களாக இந்த வையகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிற நீங்கள் ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை சுதந்தரித்து கோடா கோடியாய் பெருகுவீர்களாக. முப்பத்தி ரெண்டாவது அவருடைய அனந்த ஞானம், நீங்கள் தேவர்களாய் இருப்பதால். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார் பாருங்கள், அங்கே யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்தாவது வசனங்களிலே தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள் என்று சொன்னார் பாருங்கள். அப்படி நீங்கள் தேவர்களாக இருக்கிறதுனால என்னென்ன காரியங்களை எல்லாம் தேவன் உங்களை கொண்டு செய்வார் என்று சொல்லி நாம் தியானிக்க போகிறோம். ரைட்? நீங்கள் தேவர்களாய் இருப்பதனால நீங்கள் சொல்லுவது தேவன் சொல்லுவதாக இருக்கிறது. ரைட்? அதையும் நாம் சேர்த்து பார்க்க போகிறோம். அருமையானவர்களே, ஏன் இயேசு நம்மை தேவர்கள் என கூறினார்? ரைட்? முக்கியமான கேள்வி பாருங்க. அவர் சும்மா ஆதாரம் இல்லாமல் சொல்லவில்லை. அதற்கு ஆதாரமாக அவர் சொன்னது என்னவென்று சொல்லி யோவான் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவர்களால் இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதாய் உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா? முப்பத்தி ஐந்தாவது வசனம், தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களை தேவர்கள் என்று அவர் சொல்லி இருக்க வேத வாக்கியமும் தவறாததா இருக்க. சொல்லுகிறது யாரு? இறைமகனாகிய இயேசு கிறிஸ்து. அப்போ அவர் சொன்ன எல்லாவற்றையும் நம்ம சீரியஸா எடுக்கணும் பாருங்க. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். இதுல ஆங்கில வேதம் என்ன சொல்லுகிறதுனா, that scripture cannot be revoked. That means that cannot be set aside, cancelled, withdrawn.
தேவன் இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த வார்த்தையை ஒதுக்கி வைக்க முடியாதுப்பா. It cannot be revoked, it is irrevocable. எது இயேசு சொன்னது இல்லையா? என்ன சொல்றாரு? எப்பா, தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டதால் நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி இருக்கிறீங்க, சொல்லி இருக்கிறார். எனவே நீங்கள் சொல்லுவது கர்த்தர் சொல்லுவது என்று பல வசனங்களிலிருந்து ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. அதற்கு முன்பதாக தேவர்கள் என்றால் யார்? தேவர்கள் என்று இயேசு கிறிஸ்து குறிப்பிடுவது என்ன தெரியுமா? நீங்கள் தான் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க வேண்டிய நபர்கள், அவ்வளவுதான். நீங்கள் நிர்ணயம் பண்ணுகிறதை பரலோகம் அதை ஆமோதிக்க கூட நின்று செயல்படுத்தும். பழைய ஏற்பாட்டிலே வசனம் இருக்கு பாருங்க. நீங்கள் நிர்ணயம் பண்றது எதுவோ அது பூமியிலே எஸ்டாப்ளிஷ் பண்ணப்படும் என்று அங்கே யோபு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே நான் வாசிக்க போறேன் பாருங்க. நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலை வரப்படும், உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். ரொம்ப முக்கியமான வசனங்க. தேவனுடைய பிள்ளைகள் எதை டிக்ளேர் பண்றீங்களோ அதை பரலோகம் எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க. அதான் தேவர்கள். எந்த அளவுக்கு அதுல பவர் இருக்கு தெரியுமா? எந்த அளவுக்கு அத்தாரிட்டி இருக்கிறது என்று அதே யோபு இருபத்தி ரெண்டு முப்பதுல குற்றம் அற்றிராதவனையும் கூட தப்புவிப்பார். அப்படி என்றால் என்ன பொருள்? நீ ஃபிக்ஸ் பண்றா, இந்த ஆள் ஒரு குற்றம் பண்ணியிருக்கிறா, கிரிமினல் குற்றவாளி, நீ ஃபிக்ஸ் பண்றா, you are என்னது எக்ஸம்டட், உனக்கு எந்த தண்டனையும் கிடையாது என்று நீ பேசுனா அதுதான் நிலை வரப்படும். திரும்ப வாசிக்கிறேன், யோபு இருபத்தி ரெண்டு முப்பதுல குற்றம் அற்றிராதவனையும் கூட. ஹல்லேலூயா. ஆகையினால்தான் இயேசு கிறிஸ்து நம்மை தேவர்கள் என்று சொல்லுகிறார். என்றைக்கு நான் இந்த வசனத்தை சீரியஸாக எடுத்தேனோ அந்த நாளிலிருந்து கிருபை கிருபை கிருபை, அற்புதம் நடக்காத நாளே இல்லை. கண் சிமிட்டுவதை போல தேவனுடைய தேவன் என்னை பயன்படுத்துகிறார். அருமையானவர்களே, ஹல்லேலூயா. ஓ, என்ன டிக்ளரேஷன், என்ன நிர்ணயம் பண்ணணும், எதெல்லாங்க முற்றுப்புள்ளி கொண்டு வரணும்? வியாதிக்கு ஒரு முற்றுப்புள்ளி, வறுமைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை டிக்ளேர் பண்ணுங்க, வியாகுலத்துக்கு விபத்துக்கு டிக்ளேர் பண்ணுங்க. இன்று கண்ட எகிப்தியனை இன்னும் என்றுமே காண்பது இல்லை என்று சொல்லி அந்த மோசே டிக்ளேர் பண்ணது போல நீங்க டிக்ளேர் பண்ணுவதற்கு இருபத்தி ஓராவது நூற்றாண்டின் தேவர்களாக இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. சிறையிருப்புக்கு முற்றுப்புள்ளி வைங்க. நல்லவர்களா கெட்டவர்களா என்று பார்த்து சொல்லுவ வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு முறை பாருங்கள், என்னுடைய நண்பருடைய ஊழியத்தில் சென்னையில் நான் அவரை சந்திக்க அவருடைய அலுவலகத்துக்கு சென்றிருந்தேன். அவருடைய ஆஃபீஸில் பீகாரை சேர்ந்த சிலர் ஊழிய வேலை செய்கிறாங்க. அப்போது அந்த சகோதரர் தெரியும் பாருங்க. அவர் சொன்னார், பிரதர், இந்த இவங்களுடைய அப்பா ஜெயிலில் இருக்காங்க பீகாரில், நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க. நாங்கள் அவனுக்கு இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் தெரியாது, நமக்கு ஹிந்தி தெரியாது பாருங்க. ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், அண்ணன் இந்த தம்பிகிட்ட சொல்லுங்க, மூன்று நாளில் உங்கள் அப்பா ஜெயிலேருந்து வெளியே வந்து விடுவார் என்று சொன்னங்க. அதாங்க நிர்ணயம் பண்ணுறது. அதைத்தான் இயேசு கிறிஸ்து பின்பற்றினார். அந்த நிர்ணயம் பண்ணுகிறது தான் எலியா எலிசாலாம் பின்பற்றினாங்க பாருங்க. ரெண்டாவது நாள் எனக்கு ஃபோன் வருது, அண்ணன் உங்களை எப்படி தெரியும் சொல்லுங்க அண்ணன். அவர் சொல்றாரு, நீங்கள் சொல்றது மூணு நாளில் வருவார்னு சொன்னீங்க, இரண்டாவது நாளில் ஜெயிலேருந்து வெளியே வந்து விட்டார். அப்போது நீங்கள் தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து ஏற்றுக்கொண்டு தேவனை போல பேசாததினாலே அநேகர் வாழாமல் இருக்கிறார்கள். அநேகர் பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியவில்லை. அநேகர் குழந்தை பாக்கியம் இல்லாமல் வாழுகிறார்கள். அநேகர் தரித்திரர்களாக வாழுகிறார்கள். ஏனென்றால் தேவனுடைய பிள்ளைகள் யார் என்பதை குறித்து அந்த மதம் சொல்லி கொடுக்கிறதே இல்லை. நீ பூச்சி, நீ புழு, you are good for nothing, இப்படி தான் சொல்லி கொடுத்தோம் பாருங்க. இன்றைக்கு மனம் திரும்புகிற நாள் அருமையானவர்களே. Oh, thank you Lord for your goodness. Hallelujah. இந்த சத்தியத்தை அறிந்தவர்கள் எப்படி தீர்ப்பு வழங்கினார்கள் என்று சொல்லி பார்ப்போமா? நம்முடைய பாடம் என்ன? நீங்கள் தேவர்களாய் இருப்பதால். யாரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளலாம்? பழைய ஏற்பாட்டில் இருக்கு, புதிய ஏற்பாட்டில் இருக்கு. இவர்கள் ஒரு டிக்ளரேஷன் சொல்லிட்டு என்ன சொல்றாங்க தெரியுமா? என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாப்பா பாப்பா, நீங்கள் தேவர்களாய் இருப்பதினாலே நீங்கள் சொல்லுவது கர்த்தர் சொல்லுவது ஆகும். வாசிக்கிறேன் பாருங்கள். சாரி பார்த்து விதவை பாருங்க. பஞ்சம், ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு, கடன் பிரச்சனைக்கு இந்த விதவையுடைய ரெண்டு பையன்களையும் கடத்தி கொண்டு போறதற்கு யார் வாரா? கடன்காரங்க வராங்க, கடன் கொடுத்தவங்க வராங்க பாருங்க. அத அந்த பிரச்சனையை எலிசா எப்படி தீர்த்தார் தெரியுமா? ஏமா உங்க வீட்டில் என்ன இருக்கு? கொஞ்சம் மாவு இருக்கு, நீ என்ன செய்ய? கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும் இருக்கு, நானும் என்னுடைய மகனும் அதை சுட்டு சாப்பிட்டு சாக போறோங்கிறாங்க. இவர் என்ன சொல்றாரு? எப்பா முதலாவது அடையை எனக்கு சுட்டு கொண்டு வா அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு சொல்றாரு, இனிமே என்ன நடக்காது, மழை வரும் வரைக்கும், இந்த பஞ்ச காலம் முடிந்து மழை வரும் வரைக்கும் உனக்கு ஆகார பஞ்சம் ஏற்படாது என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று அந்த எலியாவாலே தைரியமாக சொல்ல முடியும் என்றால், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவர்களே உங்களாலே சொல்ல முடியும், சொல்ல வேண்டும்.
நான் அதை உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்கள். ஒன்று ராஜாக்கள் பதினேழு பதினான்கு பாருங்கள். கர்த்தர் தேசத்தில் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். ரொம்ப முக்கியங்க. சொல்றது யாரு? எலியாவாகிய நம்மை போல பாடு உள்ள ஒரு மனுஷன் சொல்றான். ஆனா அவருக்கு ஒரு நாலேஜ் இருந்தது. என்ன நாலேஜ் இருந்ததுன்னா, இந்த காலகட்டத்திலே உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தேவன் என்னை தேவனாக வைத்திருக்கிறார் என்கிற நாலேஜ் இருந்ததுனால இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அதிலே பதினாறாவது வசனம், கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. ஹல்லேலூயா. ஓ thank you Lord. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, பலர் சொல்லி இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து எலிசா பாருங்க, தேவனுடைய சேனைக்கு அங்க ஒரு பெரிய தண்ணீர் பஞ்சம். மூன்று ராஜாக்கள் சேர்ந்து சத்துருக்களை அடிக்க போகும்பொழுது தண்ணீர் பஞ்சம் வந்து விட்டது. மிருக ஜீவன்களும் மரிக்க போகிற சூழ்நிலை, போர் வீரர்களும் தண்ணி இல்லாமல் தவிக்கிற சூழ்நிலையில அங்கே சத்தியத்தை அறிந்த எலிசா வந்து என்ன சொன்னான் என்று சொல்லி ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை அவன் என்ன சொல்றான்? எப்பா நான் சொல்றதை சொல்லிட்டு அவன் என்ன சொல்றான்? எப்பா இது கர்த்தர் சொல்லுகிறது என்கிறார். ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் மிருக ஜீவன்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் எங்காங்க. <laughs> ரொம்ப முக்கியமான ட்ரூத் அருமையானவர்களே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு மிகவும் பிரியமான விசுவாசிகளே, நீங்கள் எல்லாருமே எலியா எலிசாவை விட பெரியவர்கள் என்று இயேசு சொல்றாரு. நீங்க நினைக்கலாம், அங்கிள் அவர்லாம் பெரிய தீர்க்கதரிசி. மத்தேயு பதினொன்னு பதினொன்னுல இயேசு என்ன சொல்றாருங்க? ஸ்திரீகளிடத்திலே பிறந்ததுல டாப் யாரு? யோவான் ஸ்நானகன். ஆனால் தேவனுடைய ராஜ்யத்தில் அல்லது ரட்சிக்கப்பட்ட ஒரு சந்ததி எழும்புகிறது, புதிய ஏற்பாட்டை எழும்புது, புதிய உடன்படிக்கையின் கீழே எழும்புறாங்க. அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே மறுபடி பிறக்கிறதுனால அவர்கள் இந்த எல்லா ஸ்திரீகளிடத்தில் பிறந்த எல்லாரையும் விட டாப்னு சொல்றாருங்க. இது முக்கியமான வசனம். ரெண்டு முக்கியம் ரெண்டு முக்கியமான சத்தியம். முதலாவது, நீங்கள் பேசுவது கர்த்தர் பேசுவது. இரண்டாவது, நீங்கள் எலிசா எலியாவை விட பெரியவர்கள்.
ஹல்லேலூயா. இன்னும் அந்த எலிசா என்ன பேசுகிறார் பாருங்களேன். எலிசா எலிசாவுக்கு ஒருத்தர் சாப்பாடு வாங்கிட்டு வரான். ஒரு அஞ்சு இட்லி ரெண்டு வடை வாங்கிட்டு வரான்னு வைங்களேன். ஒரே ஒரு பார்சல் வாங்கிட்டு வர ஸ்விக்கி பாய். அந்த ஸ்விக்கி பாய் வந்து பார்க்கும்போது இவரை சுற்றி நூறு பேர் இருக்காங்க. அந்த ஸ்விக்கி பாய் பயப்படுறான். தூக்கி தூக்கி காட்டியிருப்பான்ல, தலைவா உங்களுக்கு டிஃபன் வாங்கிட்டு வந்துட்டேன். இவன் என்ன செஞ்சான்? எலிசா, எப்பா நீ எல்லாருக்கும் கொடுங்கிறான். அவன் சொல்றான், ஐயா உங்க ஒருத்தர் தான் ஒரு டிஃபன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், அஞ்சு இட்லி ரெண்டு வடை தான் வாங்கியிருக்கேன். தம்பி எனக்கு தெரியும்ப்பா, கர்த்தர் சொல்றாரு. என்ன சொல்றான் பாருங்க, இதை நீ எல்லாருக்கும் கொடு, எல்லாரும் சாப்பிட்டது போக மீதியும் இட்லி வடை இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்னு சொல்றாங்க. அப்ப நம்ம அதை சீரியஸா எடுக்கணுமா இல்லையா? அதை உங்களுக்கு வாசிக்கட்டுமா? ரெண்டு ராஜாக்கள் நாலு நாற்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி நான்காவது வசனங்களிலே, அதற்கு அவனுடைய பணிவிடைக்காரன், இதை நான் நூறு பேருக்கு முன் வைப்பது எப்படி என்றான். அதற்கு அவன் யாரு? எலிசா, அதை ஜனங்களுக்கு சாப்பிடக் கொடு, சாப்பிட்ட பிற்பாடு இன்னும் மீதி உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். முழு வேதமும் இல்லை எலியா எலிசாவுக்கு, இயேசு கிறிஸ்துங்கிற நாமமும் இல்லை, மனிதர்கள் என்கிற ஸ்டேட்டஸும் இல்லை, அவர்களோடு கூட தான் தேவன் இருந்தார், அவர்களுடைய உள்ளே அவர் இல்லை. ஆனால் இந்த நாளில் இந்த எல்லா ப்ளஸ் ப்ளஸ் பாயிண்டையும் வைத்திருக்கிற நாம் அருமையானவர்களே, இவர்களை விட அதிகமான காரியங்களை செய்து நம்முடைய தேவனுடைய ராஜ்யத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டும். அருமையானவர்களே, அவன் என்ன சொல்றான் பாருங்க, சாப்பிட்ட பிறகு இன்னும் மீதி உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்னான். அப்பொழுது அவர்களுக்கு முன்பாக அந்த சுக்கி பாய் அந்த ஆகாரத்தை வைத்தா, கர்த்தருடைய வார்த்தையின்படியே அவர்கள் சாப்பிட்டதுமின்றி மீதியும் இருந்தது. அதனால தான் நான் தைரியம் சொல்றேன், நீங்கள் தேவர்களாக இயேசு கிறிஸ்துவால் சர்டிஃபை பண்ணப்பட்டவர்களாக இருக்கிறதுனால நீங்கள் சொல்லுகிறது எல்லாமே கர்த்தர் சொல்லுகிறது. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. What a great loving daddy you have chosen. He has chosen you as gods. தேவர்களாக உங்களை தேவன் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார். ஹalleluya. இன்னும் பாருங்கள், எல்லாம் யோசித்து பாருங்கங்க. மனுஷன் தான் சொல்றான், அவனே சொல்றான், எலிசா ஒரு பாடுள்ள மனுஷன், அவன் சொல்றதெல்லாம் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார் என்கிறான் பாருங்க. இன்னும் சமாரியாவில் ஒரு பெரிய பஞ்சம், உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பஞ்சம், பிள்ளைகளை அறுத்து சாப்பிட்ற அளவுக்கு பஞ்சம் அகோரமாயிற்று. வந்தா பாருங்க எலிசா, தேவனை போல பேசுறான். சாரி சாரி சாரி, தேவனாகவே பேசுகிறான். என்ன பேசுகிறான்? ரெண்டு ராஜாக்கள் ஏழு ஒன்று. அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். அருமையான தேவர்களை கவனிக்கிறீங்களா? நீங்கள் சொல்லுகிறது கர்த்தருடைய வார்த்தை, தைரியமாக டிக்ளேர் பண்ணுங்க. எனக்கு ஃபோன் வருது ஐசியூல இருந்து, பிரதர் ஆபரேஷன் பண்ண போறாங்க, ஆ சிஸ்டர் தலையில கை வைங்க, பிரேக், பல சாத்தானே, ஆபரேஷன் கேன்சல், மண்டை ஓடு ஒட்டி கொள்ளுகிறது என்று சொன்ன உடனே மண்டை ஓடு ஒட்டி கொள்ளுதுங்க. வெளிச்சம் வர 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 நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். எலிசாவை போல பேச ஆரம்பிக்கிறேன், எலிசாவை போல பேச ஆரம்பிக்கிறேன். என்ன பேச ஆரம்பிக்க? கர்த்தர் சொல்லுகிறது. இப்போல்லாம் ஃபோன் வந்தால் சொல்கிறேன், brother cancer fourth stage, doctor முப்பது நாளில் செத்து போவாங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால சொல்லுகிறேன், இவர் இவர் உங்களுடைய கணவர் இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்திருப்பார் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்னா பாரத்தை நான் கர்த்தர் மேல வச்சிடறேங்க. அவர் தலையெழுத்து, நான் சொன்னதை நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாத இறைமகனாகிய இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு நீங்க எடுத்துக்கொடுங்க. What's the take home message? நான் சொல்றது கர்த்தர் சொல்றதுப்பா. ஹல்லேலூயா. நான் வசனத்தை விட்டு வெளியே போறது இல்லைங்க. தைரியமாக எழும்புங்கள். ஒரு கூட்டம் எழும்ப வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையின்படி நாங்கள் தேவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று மார் தட்டுகிற ஒரு கூட்டத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். நீங்க அதில் இணைந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே. எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களிடத்திலே தீர்வு இருக்கிறது. அவன் என்ன சொல்றான் பாருங்க. அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் கோ வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அந்த ஸ்டேஜுக்கு வாங்க, அந்த ஸ்டேட்டஸுக்கு வாங்க. ம் அறியாமையிலே அமிழ்ந்து போகாதீர்கள் அருமையானவர்களே. யார் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துங்கிற நாமத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கிறீர்களோ, you all are gods, you all are fully qualified, you all are fully empowered. மலை போல் என்ற இருக்கிற பிரச்சனையையும் குழந்தை இல்லாமையையும் கோடி ரூபா கடனையும் அது சமுத்திரத்திலே தள்ளுண்டு போகத்தக்கதாக நீ பேசுவது கர்த்தர் பேசுவது என்று தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. நன்றி ஆண்டவரே, நன்றி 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 நன்றி. ஹல்லேலூயா. அங்கே ரெண்டு ராஜாக்கள் ஏழு பதினாறிலே, அப்பொழுது ஜனங்கள் புறப்பட்டு சீரியரின் பாளையத்தை கொள்ளையிட்டார்கள். கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்பட்டது. எதுபடி? எலிசாவாகிய மனுஷனுடைய வார்த்தையின்படி இல்லைன்னு சொல்லலைங்க, கர்த்தருடைய வார்த்தையின்படியே. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்களுங்க.
கர்த்தருடைய ஸ்தானத்திலே இருந்து கர்த்தரை போல பேசும் பொழுது கர்த்தருடைய கரம் அற்புதங்களை செய்கிறது. Hallelujah. Thank you Lord for your goodness. See, அப்படிப்பட்ட ஸ்டேட்டஸை, அப்படிப்பட்ட ஒரு வல்லமையை, அப்படிப்பட்ட ஒரு ஆளுகையை, அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை தேவன் உங்களுக்கு தந்துட்டு தான் சொல்லுகிறாரு. என்னுடைய மகிமையை உங்களுக்கு கொடுத்துட்டேங்கிறாரு. பழைய ஏற்பாட்டில் சொல்றாரு, என்னுடைய மகிமையை ஒருவருக்கும் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னவர் புதிய ஏற்பாட்டில் என்ன சொல்லுகிறார் என்று நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ஹல்லேலூயா. ஐயா, பிதாவாகிய தேவன் அவருடைய ஒரே பேரான குமாரனுக்கு எந்த அளவுக்கு மகிமையை கொடுத்திருந்தாரோ அந்த மகிமையை பெற்றுக்கொண்டவர்களாக நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. நீங்க இதை சந்தேகமே படாதீங்க, சந்தேகமே படாதீங்க. எதை சந்தேகப்படக்கூடாது? தேவன் என்கிற மகிமையை எனக்கு தந்துட்டாரு என்கிறத நீங்க சந்தேகப்பட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்து செய்தவைகளையே செய்ய முடியாது. அப்ப எப்பொழுது அதை விட பெரிய அற்புதங்களை நீங்கள் செய்ய எழும்புவீர்கள்? இதை விட தெளிவாக எப்படி சொல்ல முடியும்? யோவான் பதினேழு இருபத்தி ரெண்டு மனப்பாடம் பண்ணுங்க. பிதாவே, நீர் எனக்கு தந்த மகிமையை நான் இவர்களுக்கு கொடுத்து விட்டேன். சரி சாமின்னு நான் ஏற்றுக்கொண்ட பாருங்க, அற்புதம் நடக்காத நாளே இல்லை. கண் சிமிட்டுவது போல அற்புதங்களை தேவன் என்னை கொண்டு செய்கிறார். உன்னை கொண்டு செய்வதற்காகவே இந்த செய்தியை கேட்கக்கூடிய வாய்ப்பை உனக்கு தந்திருக்கிறார். அருமையான தேவர்களே, ஹல்லேலூயா. இதை வந்து பவுல் பவுல் அழகா புரிஞ்சிருக்கான் பாருங்க. என்ன சொல்றான்? ரோமர் எட்டு முப்பது நான் உங்களை வா உங்களுக்கு வாசிக்கிறேன். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கி இருக்கிறார், எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். எப்படி மகிமை? அவர்களை தேவர்களாக மகிமைப்படுத்தி இருக்கிறார். மகிமை என்றால் என்ன? அவருடைய அந்தஸ்து, அவருடைய ஆற்றல், அவருடைய வல்லமை, அவருடைய ஆளுகை எல்லாவற்றையும் நாம் பெற்றிருக்கிறதுனால தான் எலியாவை போல எலிசாவை போல நம்மால பேச முடியும், பேச வேண்டும். ஒவ்வொரு அற்புதத்தை பேசுறீங்க, போன்ல கேட்குறீங்க. லண்டன்ல இருந்து ஒரு அம்மா பேசுறாங்க, இருபது வருஷம் படுக்க, எண்பது வயசு, ராத்திரி ரெண்டு மணி, அவங்க நேரம் தெரியாம அவங்க டே என்னன்னு பேசிட்டாங்க. நான் எழுந்துட்டு சொன்னேன், ஆண்டவரே என்னால் எழும்ப முடியாது, நான் படுத்து கிடந்தே தான் நான் பேசுவேன், நீங்கள் அற்புதம் செய்ய வேண்டியது. சிஸ்டர், நீங்கள் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே சுகமடைந்து விட்டீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். படுக்கையை விட்டு எழுந்து நடங்க என்று சொன்னேங்க.
எழுந்தாங்க, நடந்தாங்க, குதிச்சாங்க. நீங்கள் சொல்லுவது கர்த்தர் சொல்லுவது, இதில் நீங்கள் சீரியஸாக இருங்க. கர்த்தர் உங்களை அகில உலகமெங்கும் எடுத்து சொல்லுவார் அருமையானவர்களே. ஏனென்றால் இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலே நீங்கள் இயேசுவாக உலகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிறீர்கள். இருபத்தோராம் நூற்றாண்டில் இயேசுவை போல் செயல்பட்டு வையகத்தை வாழ வைக்க உன்னையே நம்புகிறார். இருபத்தோராம் நூற்றாண்டில் இயேசுவை போல் செயல்பட்டு வையகத்தை வாழ வைக்க என்னையே நம்புகிறார். சத்தியத்தை சரியாய் அறிவோமே, தேவ சத்தியத்தை சரியாய் அறிந்து சத்தியரை போல் பேசி பேசி வையகத்தை வாழ வைப்போமே. நல்லா எடுத்துக்கிடுங்க. நீங்கள் பேசுகிறது கர்த்தர் பேசுகிறது. இந்த மேலானவைகளை நீங்கள் சிந்திப்பீர்கள் என்றால் நீங்கள் எந்த தத்தளித்து கொண்டு இருக்கிறீங்க? கடன் பிரச்சனையா? அதை தேடியும் காணாதிருப்பீர்கள். நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை உங்கள் மைண்டை எக்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டுனா நீங்கள் தரித்திரத்திலிருந்து வெளியே வருவீங்க, குழந்தை இல்லாமையிலிருந்து வெளியே வருவீர்கள், குடும்பத்திலிருந்து வெளியே வருவீர்கள், வாழ்க்கை வாழுவீர்கள். சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தேவ வசனத்தை பெற்று கொண்டு இருக்கிறதுனாலே தேவர்கள் என்று உங்களை சர்டிஃபை பண்ணின தேவன் இறைவன் இயேசு கிறிஸ்து.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.